பிஸ்னஸ் பெரிய ஆள் ஆகணும், ஓகே. அரசாங்கத்தில் பெரிய உத்தியோகம் கிடைக்கணும், ஓகே. லேட்டாக மேரேஜ் ஆயிடுச்சுங்க, சீக்கிரம் ஆகணும். இன்னும் நிறைய கேள்வி இருக்கும். தேவைகள் ஒவ்வொரு மனிதனுக்கு ஆயிரம், ஒவ்வொரு மனிதனுக்குமே நிறைய வச்சுருப்பீங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒன்றுலாம் கிடையாது. ஏன்னா ஒன்று கிடைச்சா உடனே நமக்கு இன்னொன்று தாவிடுவோம். என்ன கேட்குறீங்களோ அது கிடச்சிரும். கம்முன்னு இருப்போமா, உடனே அதுதான் கிடச்சிருச்சு, இன்னொன்று தேவை இருக்கும், அதை கேட்பீங்க. எல்லா மனுஷனுக்கும் உண்டு, அது இருந்துட்டு போட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கையெழுத்து போடுறத வந்து ஸ்லாண்டிங்காக போடணும். நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கனாக்கா அப்படியே மேல் நோக்கி போகணும். இதை காமிக்கிறேன் உங்களுக்கு, ஐ ஷோ you. அப்படியே ஸ்லாண்டிங்காக போகணும். ஸ்லாண்டிங்காக போடும்போது இந்த ஃப்ளைட்டு போகும்போது டேக் ஆஃப் பண்ணுவாங்க.
ம்.
மேல் நோக்கி அப்படி போகும்போது அதுக்கு தான் ஸ்லாண்டிங். அப்படியே போகும், அவ்வளோதான். டேக் ஆஃப் வரைக்கும் தான். அதுக்கு ஃப்ளைட்டு போகிறதெல்லாம் எடுத்துக்காதீங்க.
<laughs>
எனக்கு கொஞ்சம் மேலே போயிடுச்சுன்னா நேராக தான் போகும். அது இங்கேருந்து கீழேருந்து மேலே, தரையிலேருந்து மேலே போகும்போது டேக் ஆஃப் அதுக்கு பேர். அப்படி தான் போகும், ஸ்லாண்டாக தான் போகும் எல்லா ஃப்ளைட்டும் உலகம் ஃபுல்லாக. அப்புறம் மேலே போயிட்டுனா அப்படியே ஸ்ட்ரைட்டாக நின்றும். அது மாதிரி கையெழுத்து ஃப்ளைட் மாதிரி வரைஞ்சிடாதீங்க. அது மாதிரி போடணும். ஸ்லாண்டிங்னாக்கா அப்படியே கிராஸாக போடணும். எங்கள் கிராஸாக நாங்கள் எங்கே போகிறது? வழக்கமாக நோட்டு இப்படி போடுவீங்க, லேசாக அப்படியே டின் பண்ணிடுங்க. செக் புக்காக இப்படி போடுவீங்க, இப்படி டின் பண்ணிடுங்க, கிராஸ் ஆயிரும். அவ்வளோதாங்க. எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் இருக்கிறேன்.